ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, இந்த காலம் யாரையும் நம்பி எதையுமே சொல்ல முடியலையே, எனக்கு கஷ்டமாக இருக்குது, மனசு போராட்டமாக இருக்குதுன்னு சொல்லி தான் அவங்கக்கிட்ட என்னோடய கஷ்டத்தை ஷேர் பண்ணுறேன். ஆனால் அந்த கஷ்டமே பெருசு இல்லை, அது சொன்னதுனால வந்த பிரச்சனை பெருசு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க என்னை ரொம்ப காயப்படுத்துகிறாங்க. நான் சொன்ன வார்த்தையை வச்சு என்னை வந்து கிண்டல் பண்ணுறாங்க, என்னை நோக்கடிக்கிறாங்க, என்னை காயப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி புலம்புறத அநேக பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆமாங்க, வேதத்தில் சொல்லப்படுது, அவன் வாயின் சொற்கள் வெண்ணெயிலும் மெதுவானவைகள், அவன் இருதயமோ யுத்தம். அவன் வார்த்தைகள் எண்ணெயிலும் மிருதுவானவைகள், அவைகள் உருவின பட்டயம் போல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாங்க, இந்த காலம் மட்டும் இல்லை, எந்த காலமுமே ஒருத்தங்களை நம்பி நம்ம வந்து நம்மளுடைய பாரம், நம்மளுடைய கஷ்டம் தானே அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அது திரும்ப அது நமக்கே வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அது ஒரு உருவின பட்டயமாக வரும். அது மட்டும் இல்லை, அவங்க இருதயம் வந்து யுத்தம் செய்ய பதிவு இருக்குமா. நாம் நம்ம கஷ்டம்னு சொல்லி தான் ஒருத்தங்க கிட்ட ஷேர் பண்ணுறோம். ஆனால் அதை வச்சு அவங்க என்ன ஆதாயம் அதை குறித்து பேசி அந்த சின்ன பிரச்சனையை கூட பெரிய அளவில் கொண்டு போய் விடுவாங்க. ஸோ சரிங்க, அப்போ நான் யார்கிட்ட தான் ஷேர் பண்ணுறது, எனக்கு யாருமே இல்லையே, என் மனசில் உள்ளதை யார்கிட்டயாவது சொல்லணுமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? வேதத்தில் ஒரு வசனம் போட்டிருக்குது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆமாங்க, கர்த்தர் மேலே உங்களுடைய பாரத்தெல்லாம் சொல்லி அவர் பாதத்தில் எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் உங்களை தள்ளாட விட மாட்டார். உங்களை ஆதரித்து உங்களுக்கு எது நன்மையோ அதை செய்வார். Thank you, God bless you.